வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். திமுக கூட்டணியில் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நமக்கு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி அங்கேருந்து எந்த கட்சியும் வெளியில் போவதற்கான வாய்ப்பு இல்லை. அது ஓரளவுக்கு சுமூகமாக தான் போயிட்டுருக்கு. அங்கேருந்து வரக்கூடிய தகவல்கள் சுமூகமாக இருந்தால்தான் நாற்பது தொகுதிகளிலும் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ண முடியும்னு திமுக தலைமை நினைக்குது. திமுக கொடுத்த ரிப்போர்ட்டும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அவ்வளவு எளிதாக நீங்கள் கூட்டணி பலம் இல்லாமல் ஜெயிக்க முடியாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் திமுக யாரையும் விட்டுறாதுன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். நிறைய பேர் காங்கிரஸ் வரும், விடுதலை சிறுத்தைகள் வரும்னு சொல்லும்போது தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக தான் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. இது ஒரு விஷயம். இன்னும் குறிப்பாக சொன்னால் காங்கிரஸுக்கு நாலு சீட் அஞ்சு சீட்டாங்க, அப்படி கொடுக்க கொடுக்காது அப்படிங்கிறது தான் இப்போ இருந்து வரக்கூடிய தகவல்கள். ராகுல் காந்தி சொல்லிட்டார், அதெல்லாம் பழைய தொகுதி இல்லைன்னா ஒரு தொகுதி வேணால் கம்மி குறைச்சிக்கலாம், மற்றபடி இந்த தொகுதியை குறைக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் இல்லை. அது ஒரு செய்தி பேச போகிறோம். அதையும் தாண்டி கோகுல இந்திராவை வைத்து edapadi பழனிசாமி ஒரு மூவ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் C V Shanmugam, K P Munusamy இவர்களை வைத்தும் சில விஷயங்கள், அதே மாதிரி தேமுதிகவிட்ட பேசுகிறதுக்கான விஷயங்கள், அதில் கே பி முனுசாமி இல்லை. தேமுதிக என்ன டிமாண்ட் பண்ணுறாங்க, ஓரளவுக்கு கூட்டணி இப்போ நம்ம பேசின வரைக்கும் ஓரளவுக்கு அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்ச மாதிரியே தெரியுது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜி கே வாசன் போய் edapadi பழனிசாமி பார்த்துட்டு வந்துருக்காரு. தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்னா உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, நீங்கள் திமுகவோ அதிமுகவோ நிதர்சனம் என்னன்னு பேசணும். நம்ம வந்து திமுக காரரவோ அதிமுக காரரவோ பிஜேபி காரரவோ இல்லை நாம் தமிழர்காரரவோ பேச முடியாது. என்ன நடக்குதோ அதான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு edapadi பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் இருக்கிறது. எப்படி திமுகவுக்கு ஒரு அழுத்தம் இருக்கிறதோ அதே போல் edapadi பழனிசாமிக்கு ஒரு அழுத்தம் இருக்குது. திமுகவை விட கூடுதல் அழுத்தம் இருக்குது. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர் தன்னுடைய வலிமையை நிரூபிக்காவிட்டால் பிஜேபி நாளைக்கு மேலே வந்துருச்சுன்னா எல்லாரும் ஒன்று சேருங்கன்னும், காங்கிரஸ் வந்தாலும் சிக்கல். அதனால் எந்த கட்சி வந்தாலும் நம்ம சேஃப்டியாக இருக்கணும்னா நம்ம ஒரு பெரிய வாக்கு வங்கியை நிலைநாட்டியாக வேண்டும். எட்டு தோல்வி எடப்பாடிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த தேர்தல் அவருக்கு மிக முக்கியமான தேர்தல். ஏன்னா போன தடவைலாம் நீங்கள் வந்து ஓபிஎஸ்ஸை கை காட்டியிருந்தால் கை காட்ட முடியாது, மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருக்குது. மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி edapadi பழனிசாமியை நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. தொடர்ச்சியாக நம்ம சொன்னோம், நீங்கள் வேணால் பாருங்கள், பழைய பதிவை பாருங்கள். edapadi பழனிசாமி அடிமையாக இருக்காருன்னு சொன்னோம். அப்போ நம்ம சொன்னோம், ஆமாங்க அடிமையாக இருந்தால் அவருக்கு ஓட்டு வராதுன்னு சொன்னோம். கட்சி விட்டு அந்த பிஜேபி விட்டு கழண்டு வந்ததுக்கப்புறம் சொன்னோம், இனிமேல் பிஜேபியோட போக மாட்டாருங்க, திட்ட ஆரம்பிப்பார், நீங்கள் வேணால் பாருங்கன்னு. அதே மாதிரி திட்ட ஆரம்பித்தாரா, இன்னும் அதிகமாக திட்டுவாருன்னு சொன்னோம். திட்ட ஆரம்பிச்சிட்டே இருக்காங்க, இன்னும் அதிகமாக திட்டுவாங்க. இது ஒரு பக்கம். இதையும் தாண்டி எல்லோரும் சொன்னாங்கல்ல, இல்லை இல்லை கிருஷ்ணசாமி அங்கே இல்லை, இப்போ இங்கே வந்துட்டார், எங்கள் edapadi பழனிசாமி தென்காசி தொகுதி அவருக்கு கொடுக்கப்படும் நினைக்கிறோம். இப்போ திடீர்னு இன்றைக்கி ஜி கே வாசன் போகிறார். ஜி கே வாசன் போகிறது ஏன் முக்கியத்துவம்னா, ஜி கே வாசன் அவர்கள் ஏற்கனவே பிஜேபி modi வரணும்னு நினைக்கிறவர். போன தடவை ராஜ்யசபா சீட்டில் அவர் ஆக்கினது edapadi. ஆனால் ஜி கே வாசனால் பெரிய ஒரு தொண்டர் பலம் இல்லை. ஆனால் ஜி கே வாசன் ஏன் அதிமுகவை பார்க்குறாருன்னா, அவர் போடுகிற கணக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த தலைவர்களாக இருப்பாங்க, அவங்களே வேணாம் பிஜேபியோட போக வேணாம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அதிமுக தான் நமக்கு சேஃபு. ஏன்னா வரக்கூடிய ரிப்போர்ட் எந்த கருத்து கணிப்பு பார்த்தாலும் முதல்ல திமுக, அடுத்து அதிமுக தானே, பிஜேபி மூணாவது நாலாவது இடத்துக்கு போகிறதுக்கு எதுக்கு நம்ம இவ்வளோ போராடணும்? காசு கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும், ஜெயிக்கணும்ல. நாளைக்கு ஜெயிக்கலைன்னா உங்களுக்கு யார் சீட்டு தருவா? இப்போ ஜெயிக்கலைன்னா மறுபடியும் ராஜ்யசபா சீட்டு பிஜேபி தந்துருமா? தேமுதிக கேட்டுட்ருக்காங்க, பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டுருக்காங்க. அதனால் இந்த தடவை ஜி கே வாசனுக்கு சீட்டு கொடுப்பது கஷ்டம். ஜி கே வா ஒன்றும் இல்லை, ஒரு அரசியல் கட்சி என்ன நினைக்கும், இவரால் நமக்கு என்ன பிரயோஜனம்? ஜி கே வாசனை ஏற்கனவே பிஜேபியில் சேர சொன்னாங்க, சேரல. ஒரு வேளை பிஜேபியில் சேர்ந்தாங்கன்னா ஒரு சீட்டு கிடைக்குமே ஒழிய ராஜ்யசபா இப்போதைக்கு அந்த ஒரு கதவு அடைக்கப்பட்டது, வேற ஒரு ரூட்டில் ஓடிட்டு இருக்கான். திடீர்னு அவர் போய் இன்னைக்கு edapadi பழனிசாமியை சந்திக்கிறார். ஏன் இதை நான் சொல்கிற வரோம்னா, தொடர்ந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தது என்ன, G K Vasan, Parivendhar, A C Shanmugam, அப்புறம் யாதவர் கட்சி தேவேந்திர இவர் வின் டிவி ஓனர், இவங்கெல்லாம் வந்து இவர் கூட அவர் ஜாயின் பண்ணின்னு முடிவு பண்ணல, அவரையும் சேர்த்துக்கலாம். இவங்க எல்லாம் வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்காங்கன்னு. இந்த தலைவர்களுக்கு என்ன செல்வாக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். பாரிவேந்தர் அவர் செலவு பண்ணிக்குவார், அவர் ஒரு தொகுதியில் ஜெயிப்பார், அவரால் பிஜேபிக்கு என்ன லாபம்? நம்ம யாரையும் குறைச்சலாம் இல்லை, உண்மையை சொல்கிறோம். இப்போ G K Vasan, G K வாசனுக்கு நீங்கள் சீட்டே கொடுங்க, அவரால் என்ன லாபம்? இப்போ அதாவது பிஜேபி கூட்டணியில் இன்றைக்கி இருக்க தேமுதிக ஓரளவுக்கு அந்த நிர்வாகிகள் இருக்காங்க. ஆனாலும் விஜயகாந்த் இருந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கானா உண்மையிலேயே இல்லை. அவங்க நாலு சீட்லாம் கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி வந்து உண்மையிலேயே பிஜேபி நாலு சீட் கொடுக்காது, அதிமுக கொடுக்காது. அது வேற ஒரு ரூட்டு, உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பெரிய கூட்டணியை கட்டமைக்க வேண்டிய பிஜேபி இன்னும் பெருசாக கூட்டணியை கட்டமைக்கல. மறுபடியும் சொல்கிறோம், இந்தியா முழுக்க எல்லாத்தையும் ஆட்டி படைச்சு கொண்டுட்டு இருக்க பிஜேபி இங்கே அமைதியாக இருக்காங்க. அண்ணாமலை இன்னும் பெருசாக அந்த கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திக்கல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்நேரம் பிஜேபி சிக்னல் வந்திருந்தால் ஏகப்பட்ட வேலைகள் நடந்திருக்கும். ஏன் பிஜேபி நினைச்சிருந்தா அதான் கேட்டாங்களாமே, நாங்கள் கொங்குல நீங்கள் ஒரு காலேஜ் கட்டிட்டு இருக்கீங்க, அப்ரூவல் வாங்கியிருக்கீங்கிற அளவுக்கு கேட்டாங்க பிஜேபி. இங்கே இருக்கக்கூடிய பிஎம்கே என்ன நினைக்குது, தொடர்ந்து திமுக அதிமுக மாறி மாறி தப்பு தப்பாக கூட்டணி வச்சு நம்ம மாட்டிக்கிட்டோம். இந்த தடவை நம்ம கண்டிப்பாக எம்பி யாராவது வேணும், சும்மா ராஜ்யசபா சீட் தருவாங்கன்னு ஏங்கிட்டு இருந்தோம்னா சரி வராது. அதனால் ரொம்ப தெளிவாக அவங்க இருக்காங்க. தொடர்ந்து ராஜ்யசபா சீட்டு, ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அன்புமணி ramadoss மட்டும் ராஜ்யசபா சீட்டுக்கு போகிறது எப்படி இது, ஒரு ரெண்டு எம்பி போகிறது எப்படி இருக்குது. அதையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கணக்கு. இந்த தடவை பிஜேபி கூட போகலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன பண்ணுவீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் வேறு வரங்கிறார். இந்த நேரத்தில் போய் தேவையில்லாமல் பிஜேபியோட போய் மொத்தமாக மு இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு என்ன செல்வாக்குன்னு ஐயாவுக்கு தெரியாதா? இன்னும் தொடர்ச்சியாக தொடர்ந்து ஐயா பேசிகிட்டு இருக்கிறது என்ன? தொடர்ந்து ஐயாவுடைய வார்த்தையெல்லாம் பாருங்கள், தி திமுகவையும் திட்டுவார், பிஜேபி திட்டுவார் நிறைய விஷயத்தில். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஒரு பெரிய மு அதாவது சி வி சண்முகம் அவர்களே ramadoss ஐயாட்ட பேசியிருக்காராம், முனுசாமியும் பேசிகிட்டு இருக்கார். இன்னும் குறிப்பாக சொன்னால் ஜி கே மானிட்ட ஒரு ரவுண்டு பேச்சுவார்த்தையே முடிஞ்சு. நம்ம gogulaindira அவர்களுக்கும் அந்த ramadoss குடும்பத்துக்கும் அந்த அவங்க பொண்ணாங்க தானே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. அதன் மூலியமாகவும் ஒரு பெரிய ஒரு விஷயம் முடிந்து இப்போ நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இல்லைங்க எல்லாமே முடிஞ்சு. எப்படி கடைசி நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன முடிவெடுக்குன்னு தெரியாமல் இருக்கும்போது டக்குன்னு போய் போன தேர்தலில் எம்எல்ஏ சீட்டில் போய் கையெழுத்து வாங்கினாங்க. முதல்ல அவங்க தான் போனாங்க. அதே போல் எந்த நிமிடம் வேணாலும் அறிவிப்பு வரலாம். ஓரளவுக்கு எல்லாம் ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. பங்காரு அடிகளார் தரப்பிலிருந்தும் அவருடைய பையன் ஒரு ரவுண்டு பேசிட்டாரு. இப்படி பங்காரு அடிகளார் தரப்புலேருந்து பேசுகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய gogulaindira, சி வி சண்முகம், முனுசாமி வரைக்கும். முனுசாமி ஜி கே பண்ணிட்டு ஒரு ரவுண்டே பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு விட்டு சொல்லிட்டாராம், இல்லைங்க அது முடிஞ்சு. இப்போ என்ன கோபம்னா, உளவுத்துறை திமுகவில் இருக்கக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடிய உளவுத்துறை இந்த கூட்டணியை உடைக்காமல் கொஞ்சம் சுணக்கம் காட்டிகிட்டு இருக்கு, லேசாக அசால்ட்டாக விட்டுட்டாங்க, இவங்க ரொம்ப மெர்ஜ் ஆகிட்டாங்கங்கிற மாதிரி தான் வரக்கூடிய தகவல். இப்போ பிஜேபியில் ஒரு பெரிய அதிர்ச்சி. பாட்டாளி மக்கள் கட்சி விட்டு போயிடுச்சுன்னா பாட்டாளி மக்கள் கட்சி நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ edapadi பழனிசாமி வீட்டுக்கு இப்போ திமுகவை வந்து ரைடு பண்ணலாம், சரி அதிமுகவையும் ரைடு பண்ணுறீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை கட்சி தான் ரைடு பண்ணுறது? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. பிஜேபி எப்படியும் ramadoss அவர்களை கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. இப்போ கடைசி அவங்களுக்கு ரிப்போர்ட் இல்லை இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுகட்ட ஒரு ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. இது நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழுவோ அதிமுக அரசியல் புரசலாக தான் செய்தி வரும் மொழிய அண்டர் கிரவுண்டில் பல வேலைகள் நடந்துட்டு இருக்குது. அதான் சொன்னோம்னே, இந்த எப்படியும் நேரில் பேசி, ஏன்னா ஒரு ஒரு இதை ஒன்று படித்தோம் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, ஒரு நல்ல நாளில் வந்து அதிமுகவில் வந்து எல்லோரும் தேர்தல் தொகுதி பங்கீடுக்காக வெயிட் பண்ணாங்க, யாருமே வரல அப்படின்னு ஒரு நாள் இதெல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, அதிமுகவில் இருக்கக்கூடிய அந்த ஆலோசனை, அதாவது அடுத்த கட்சிகள்கிட்ட பேசுகிறது, திமுகவில் எப்படி பேசுகிறாங்க, காங்கிரஸ்க்கு ஒரு டேட்டு, மதிமுகவுக்கு டேட்டு, அந்த ஒரு விஷயம் கூட அதிமுகவுக்கு தெரியாதா? அவ்வளவு ஏன்னா அதிமுகவில் யாருமே இல்லாமல் உட்காந்துருக்காங்க, யாருமே வரலங்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியல. எல்லாருக்கும் தெரியும், அரசியல் தெரிஞ்சவங்களுக்குலாம் தெரியும், ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் எல்லோரும் வருவாங்க. இது தெரியாமல் அதிமுகவுக்கு ஆதரவு இல்லை. அதாவது ஒரு கட்சியை நீங்கள் பிடிக்கலன்னா பத்தாம் பொதுவாக பேசக்கூடாது. இன்றைக்கும் வலிமையான கட்சி அதிமுக, திமுக அகைன்ஸ்ட் அதிமுக தான், மறுக்கவே முடியாது. முதல்லையாவது ஓபிஎஸ் இருந்தார், இப்போ அவரும் வந்து தெளிவாக பிஜேபி கூட்டணிக்கு போயிட்டார். இன்னும் குறிப்பாக ரெட்டலையிலேருந்து கொடியிலேருந்து எல்லாம் இங்கே இருக்குது. இன்னமும் இன்னைக்கு இன்னைக்கு ஸ்டேட்டஸ் கோ தான். மறுபடியும் நாளைக்கு வந்து ஓபிஎஸ் கொடுத்துட்டாங்கன்னா அது மாறலாம். ஏன்னா ரெட்டலை இருக்கக்கூடிய நிலைமையில் தான் பெரும்பான்மையான வாக்குகள் மறுபடியும் நம்ம சொல்கிறோம். edapadi ஓபிஎஸ்ங்கிறது தனிநபரை தாண்டி ரெட்டலைக்குன்னு ஒரு பெரிய மரியாதை, அந்த அந்த கட்சி கொடி இதெல்லாம் யார்கிட்ட இருக்குதோ அவர்களுக்கு கூடுதல் செல்வாக்கு கிடைக்கும். என்ன ஒன்று, edapadi பழனிசாமி இதை கையில் வச்சுட்டு திமுகவை டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டார், பிஜேபியும் திட்டுறாரு. தமிழக மக்கள் அதான் நினைக்கிறாங்க. ஓபிஎஸ் அதை பண்ண தவறிட்டார். நிறைய விஷயத்தில் திமுக கொஞ்சம் சாஃப்டாக பேசுகிறது, பிஜேபிகிட்ட ரொம்ப சாஃப்டாக, பிஜேபிகிட்ட சாஃப்டாக இல்லை, பிஜேபி கூட்டணின்னு சொல்லிட்டார், அவங்க இன்னும் சொல்லலை, இவர் சொல்கிறார். அப்போ edapadi பழனிசாமி கோகுல இந்திராவை வைத்து ramadoss குடும்பத்தில் ஒரு ரவுண்டு பேசிட்டாங்க. நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம்னா, ஒரு போன வாரம் ஒரு சுபமுகூர்த்த நாளில் ஒரு ரிசார்ட்டில் வச்சு gogulaindira குடும்பத்தினரும் ஐயாவுடைய குடும்பத்தில் மிக மிக முக்கியமானவர்களும் ஒரு ரவுண்டு பேசிட்டாங்க. ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருந்த ஒருத்தரும் கூட இருந்திருக்காரு. அப்போ சொல்லப்பட்ட தகவல் அங்கே இருந்த edapadi பழனிசாமிகிட்ட பேசியிருக்காங்க. இது சுமூகமாக போய்விட்டு கொண்டிருக்கிறது. அதனால் ஓரளவுக்கு இந்த கூட்டணி முடிந்து விட்டது. என்ன ஒன்று, அந்த அமௌண்ட்டு பிரச்சனையில் வேகமாக ஓடிட்டு இருக்குது. அதில் ரெண்டு விதமான கருத்துக்கள் சொல்கிறாங்களாம். ஒன்று, இவ்வளோ அமௌண்ட்டை கொண்டு போய் அங்கே கொடுக்கறது, அமௌண்ட்டும் கொடுத்து அந்த தொகுதிகளுக்கு நம்மளும் செலவு பண்ணுறதுங்கிறது சாத்தியம் இல்லை. ஆனால் தொகுதிக்கு செலவு பண்ணுறோம், அமௌண்ட்டு வந்து பாதியாக குறைச்சிக்கோங்க அப்படிங்கிற பேரம் தான் போயிட்டு இருக்கே, மற்றபடி எல்லாமே முடிஞ்சிருச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே அந்த தரப்பில் என்ன நினைக்கிறாங்க, டெல்லி போனாலும் பணம் கிடைக்கும், இங்கே போனாலும் பணம் கிடைக்கும். டெல்லியில் போனால் என்ன சிக்கல், ராஜ்யசபா எம்பி கிடைக்கும். இங்கே edapadi கூட போனால் எம்பி சீட்டில் ஜெயிக்கலாம். இன்னொன்று சட்டமன்ற தேர்தலுக்கும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு இவர் ஒரு கணக்கு போடுறாரு. கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கருத்துக்கு நீ போட்டாலும் நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட நின்னா தமிழ்நாட்டில் எப்படி வாக்கு வங்கி கிடைக்கும்னு தெரியும் ஒன்று. இன்னொன்று என்ன சிக்கல்னா, ராமர் கோயிலிருந்து சனாதனத்திலிருந்து ஏகப்பட்ட பி பிஜேபியுடைய மேலிருந்த தவறுகள் இது எல்லாத்தையும் முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் ஐயாவுக்கு ஏற்படும். edapadiனா பிரச்சனை. இப்போ என்ன சொல்லுவார் அவர், மேலே வந்து ரெட்டலைக்கு போடுங்க, ஏன்னா இங்கே இருக்கிற திமுக மோசம், மேலே இருக்க பிஜேபி மோசம்னா முடிஞ்சு போச்சு. மோசம்னு சொல்லி ஓட்டு கேட்கறது ஈஸியாக இல்லை பிஜேபிக்கு முட்டு கொடுக்கறது ஈஸியாக? இதெல்லாம் யோசிப்பார்ல. ஏற்கனவே கவர்னர் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. துணைவேந்தர் வந்து எல்லா விஷயத்துக்கும் பெரியார் கல்கழகத்தெல்லாம் உடனே அறிக்கை விட்டார். அதனால் இந்த சங்கடங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. தொடர்ந்து தோல்வி அப்படிங்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒரு பெரிய கூட்டணி விரும்புகிறாங்க. அங்கே இருக்கக்கூடியவர்கள் வெளிப்படையாக சொல்கிறாங்களே, அதிமுக இருந்தால் நல்லதுங்க, நமக்கு பிரச்சனையெல்லாம் ஓடிடும். இல்லை edapadi பிஜேபியோட போய் தேவையில்லாமல் பணத்தை பணம் கிடைக்குது ரைட்டு, ஜெயிக்கணும்ல, இதெல்லாம் யோசிப்பாங்கல்ல அவங்க. இன்னும் என்ன புலம்பல் அதிகமாக வரும். தொடர்ந்து ராஜ்யசபா வந்து சின்னையா மட்டும் போயிட்டு இருக்காருன்னா மற்றவங்கெல்லாம் என்ன, இந்த புகைச்சல் வேறு இருக்குது. இதெல்லாம் கட்டுப்படுத்தினா அதிமுக கூட்டினா சேஃப். என்ன ஒன்று, ஐயா என்ன கணக்கு போடுறாரு, அதிமுகவுக்கு நம்மளை விட்டால் யாரும் இல்லை, நம்ம தான் பெரிய கூட்டணி, அப்போ நம்ம டிமாண்ட் அதிகப்படுத்துவோம், கண்டிப்பாக கொடுத்துருவார். இங்கே இருக்கக்கூடிய அதிமுக என்ன நினைக்குது, எப்படியும் பிஜேபிகிட்ட போக மாட்டாங்க, முடிஞ்ச உழைக்கு நம்ம நம்ம வந்து இந்த பார்கெயின் பவரை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்குவோம். அதுதான் ஒழிய ஏகப்பட்ட விஷயங்கள் முடிஞ்சு நமக்கு கிடைச்ச தகவல் ஓரளவுக்கு எல்லாமே முடிஞ்சு எப்போனாலும் அறிவிப்பு வரலாம். இதை தெரிஞ்சு தான் பெருசாக பிஜேபி அங்கே டார்கெட் பண்ணுறதில்ல. ஏன்னா அவங்க தான் முடிச்சுட்டாங்களே, இனிமேல் என்ன டார்கெட் பண்ணுறது. அடுத்த டார்கெட் தேமுதிக.
தேமுதிகவில் என்ன சிக்கல்னா, ஏற்கனவே கே பி முனுசாமிக்கும் சுதீஷ்க்கும் பிரச்சனைலாம் சொன்னோம். இப்போ தேமுதிகவுக்கு ரெண்டு விதமான யோசனை. ஒன்று, நாலு சீட்டு கேட்குறாங்களாம் அமௌண்ட்டு ராஜ்யசபா எம்பி, அதை பிஜேபி தர தயாராகலை, இந்த பக்கமும் தர தயாராக இல்லை. நாலு சீட்டு அமௌண்ட்டுங்கிறத அதிமுகவும் தயார் தயாராக இல்லை. அதான் எல்லாம் சொல்கிறாங்களே, கடைசி நேரத்தில் போன தடவை மாதிரி ரெண்டு கட்சியும் விட்டுட்டு இங்கே பாட்டாளி மக்கள் கட்சி வந்துருச்சு அதிமுகக்குன்னா, இது ஒரு கூட்டணி ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் தேமுதிகவுக்கு தமிழகம் முழுக்க என்ன வாக்கு வங்கி ஒரு ரெண்டு சதவீதம் இருக்கும். ரெண்டு சதவீத வாக்கு வங்கிக்காக நாலு சீட்டு கொடுத்து அமௌண்ட்டு கொடுக்கணுமான்னு edapadi நினைக்கிறாராம். இன்னும் குறிப்பாக அங்கே இருக்கக்கூடியவங்க சொல்கிறது, அந்த அமௌண்ட்டை நம்ம செலவு பண்ணுவோம், அந்த சீட்டில் நம்மளே நிற்போம், எதுக்கு வந்து விஜயகாந்த் கட்சிக்கு நம்ம என்ன எதுக்கு போகணும், அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி கூட இருந்தாலும் ஒன்றும் தேராது. ஏன்னா நீங்கள் உங்கள் கூட ஒரு கூட்டணி இருந்தால் என்ன பலம், அது பிஜேபிக்கு போனால் என்ன பலம்ங்கிறத பார்க்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேமுதிகவுக்கு நம்ம ஒரு சீட்டை முடிவு பண்ணி வச்சுருக்கோம், அதுக்கு வந்தால் வரட்டுங்க, இல்லைனா விட்டுருங்கிறது தான் இப்போ பிஜேபி இப்போ வந்து அதிமுக நினைக்குது. இப்போ பிஜேபி இதே நினைக்கிறதுனால தேமுதிக ஒரு குழப்பம், யார்கிட்ட போகிறது அப்படின்னு குழப்பம். இதே போல் ஒவ்வொரு தடவையும் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது நல்லா யோசனை பாருங்கள், மக்கள் நல கூட்டணி மட்டும் விஜயகாந்த் அமைக்காமல் சரியான முடிவு எடுத்து திமுகவுக்கு போயிருந்தால் அன்றைக்கி நிலைமையே வேறு. சீட்டும் கிடச்சிருக்கோம், கட்சியும் காப்பாற்றிருக்கும். அது காப்பாற்றல. ஒவ்வொரு தடவையும் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகளால் கடைசி வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் அவங்களோட கூட்டணி மாற்றி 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 அவங்க பண்ணதோட விளைவு, எது ஜெயிக்கக்கூடிய கூட்டணியில் இருக்காங்களோ அதில் இருக்க மாட்டாங்க அவங்க. ஒரு காலத்தில் ramadoss ஜெயிக்கக்கூடிய கூட்டணியில் இருந்தால் இப்போ அவரும் மாறி மாறி போய் அவங்க கட்சியும் போயிடுச்சு. மாற்றம் முன்னேற்றம் மண்முனியினர் அதை தூக்கியே வச்சிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஓரளவுக்கு edapadi பழனிசாமி முடிச்சிட்டார். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் திமுக அந்த கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பில் ரொம்ப வலுவாக இருக்காங்க. அவர்கள் வேற லெவலுக்கு போயிட்டாங்க. இப்போ நீங்கள் திமுக பற்றி வந்து நிர்வாகிகள் அதிருப்தி எது இருந்தாலும் கட்சி இருக்குது, ஆட்சி இருக்குது, செலவு பண்ணக்கூடியவர்கள் இருக்காங்க, அவர் வாரிசுக்கு தருவாங்க, யாருக்கு வேணால் தருவாங்க. பெரிய ஒரு கவர்மெண்ட் இருந்ததுனால பண ஃப்ளோ இருக்கிறது, அதுவும் இல்லாமல் கூட்டணி பலம், அதனால திமுக கண்டிப்பாக முன்னேறி கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்த இடத்தில் தான் அதிமுக வரும். அது edapadi பழனிசாமிக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கிற நிலைமையில டஃப் கொடுக்கலான்னு அவர் நினைக்கிறாரு. அதற்கு நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பண்ணி எந்த நேரத்திலும் கூட்டணி அறிவிப்பு வெளியிடலாம் அப்படிங்கிறத லேட்டஸ்ட் தகவல். இது பிஜேபிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். எல்லாருக்கும் அதிர்ச்சி கொடுக்குற பிஜேபிக்கு, அதுவும் அண்ணாமலைக்கு edapadi பழனிசாமி விரைவில் ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.